Janaki Amma வந்து அப்பாவோட செல்லமா, அம்மாவோட செல்லமா? சின்ன வயசில் எப்படி உங்களை என்கரேஜ் பண்ணாங்க?
ம்.
குறும்புத்தனம் கம்மியாக ஜாஸ்தியா அம்மாக்கு?
2 பேருக்கும் செல்லந்தான்.
ஆ.
ஆனா எங்க அம்மா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
டமால் டிமில் டமால் டிமில். ஆ ஆ.
அப்பா கிட்ட அடி வாங்கல.
என்ன செல்லம்.
ரொம்ப செல்லம்.
அவர் தான் ஏதாவது பாடுவாரம்மா அப்பா?
சின்ன வயசே பை பர்த்து. நான் பிறந்ததுலேருந்து எனக்கு அறியாத வயசுலேருந்தே நான் அது அப்படி பாட்டுன்றது வந்தது.
நீங்கள் சைல்டு ப்ராடஜி பாடிட்டு இருந்தீங்க. அப்பா பாடுவாரா?
அப்பா பிரமாதமாக பாடுவார். ஆனால் கிளாசிக்கல் தெரியாது. அம்மாவுக்கும் தெரியாது. அம்மா ரொம்ப நல்லா பாடுவாங்க.
எப்படி?
பெருக்காயெல்லாம் சங்கத்தியெல்லாம் ரொம்ப நல்லா பாடுவாங்க. அது எப்படி ராகங்கள் எல்லாம் கரெக்டாக பாடுவார், ஆனால் ஒன்றும் தெரியாது.
ஆ. அது விவரமும் தெரிஞ்சுக்க.
அது கிஃப்ட்டு தான் அவங்களுக்கு.
ஆமாம், அதுதான் வந்தது உங்களுக்கு.
ம். அதுவும் இல்லாமல் அவர் பெரிய வித்வான் சான்ஸ்கிரிட்டில். எங்கள் அப்பா பெரிய வித்வான் அவர்.
ஓஹோ. ம். எந்த வயசில் நீங்கள் பாடல் அம்மா பாட்டு பாட ஆரம்பிச்சிங்களா, அப்பா சொல்லி கொடுத்தது?
அது சின்ன வயசுலேயே, எனக்கு தெரியாத வயசுலேயே, எனக்கு 3-4 வயசு இருக்கும்போது நாங்கள் வந்து, நான் பிறந்தது ஆக்சுவலாக பள்ளப்பட்லான்னுட்டு குண்டூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன கிராமம்.
ஆமாம். ம்.
அங்கேருந்து நாங்கள் 2 மாட்டு வண்டியில், ரெட்டை மாட்டு வண்டி, அதில் தான் போய் சினிமா பார்க்கணும்.
ஆமாம்.
அங்கே டென்ட்டு
10 கிலோமீட்டரா 20?
தியேட்டரில் பாலநாகம்மா சினிமா வந்தது. இந்த மாட்டு வண்டியில் போகும்போது ஒரு ஆள் முன்னாடி ஓடணும், இல்லைன்னா இந்த மாடு ஓடாது.
ஆமாம் ஆமாம். அவரை பார்த்து இது ஓடிட்டு இருக்கோம்.
ஒரு ஆள் முன்னாடி ஓடிண்டே இருந்தால் இந்த வண்டி ஓடும்.
ஆ.
நாங்கள் பசங்க, நானும் எங்கள் அக்கா ராதா பின்னாலே ஓடுவோம்.
ம். எது மாட்டு வண்டிக்கு பின்னால்?
பின்னால் நாங்கள் ஓடுவோம் ஜாலியாக.
ஆ.
அங்கே மரம் எல்லாம் இருக்கும், மாமரம், புளியங்க மரம் எல்லாம், காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படி போய் ஜாலியாக போய், அந்த ஊருக்கு ரொம்ப தூரம் தான் அது, கொஞ்சம் சில கிலோமீட்டர்ஸ் என்னமோ தெரியாது.
ஆ. ஆ, அந்த காவல்காரன் பார்த்தா ஆ.
அங்கே போய் அந்த சினிமா டென்ட்டில் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு வாட்டி பார்த்தா போகிறோம், அந்த பாட்டெல்லாம் எனக்கு வரும்.
சினிமா பாலநாகம்மா. ஆ. ஞாபகம் வந்துடும்.
ம். அதில் மாயல மராட்டி கிட்டே காண்ட்ல சங்கு ஒய்ஃப் போல அந்த புஷ்பவல்லி, ரேகாவுடைய, ரேகா இல்லை ஃபேமஸ் ஹிந்தி ஸ்டார், ரேகாவுடைய அம்மா புஷ்பவல்லி, அந்த அம்மா நடித்தாங்க.
பெரிய பெரிய கொடுப்பனம்மா. ம். ம். ஆமாம். ஆ. ஆ, புஷ்பவல்லி அவர்கள். ம்.
பாலநாகம்மாவை வந்து காஞ்சனமாலா, என்ன அழகு காஞ்சனமாலா, அந்த கண்ணே போகிறோம், எவ்வளோ அழகாக இருப்பாங்க.
ஆஹா. ஆமாம்.
அது அவங்க பாட்டு ஒன்று, இவங்க பாட்டு ஒன்று நான் பாடுவேன். அது காஞ்சன புஷ்பவல்லி பாட்டு வந்து சந்தோஷமுன மனராதா கிடைச்சதே நமக்கு ஆனந்தம் என்று நினச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடாதா, ஏன் அந்த பாலநாகம்மாவை கொண்டு வந்து டபுள் மீனிங்கிலே பாடும் இந்த அம்மா.
என்னென்ன பாட்டுமா அது? ம். ம். அப்படின்னு ஒரு ஓஹோஹோ. ஆ.
இந்த பாட்டு ஒன்று, பாலநாகம்மா பாட்டு ஒன்று.
ம். ஆ.
அந்த மகனை இவன் பிடிச்சிட்டு, மகனு இந்த அம்மாக்காக எங்கெங்கேயோ போய் இவனை மாயல மராட்டி உயிர் கொண்டு வர்றதுக்கு எங்கேயோ போவான்.
ஆமாம்மா.
அந்த பையனை நினச்சி ஏங்கிண்டே பாடுவான்.
கிளிக்கிட்ட. ஆ.
தனயோனி கத்தியேமோ இந்த மாதிரி அழுது அப்போ நான் அழுது பாடுவேன்.
சின்ன வயசில்
அப்போ இந்த மாதிரி அழுது எல்லாம் பாடுவேன் எக்ஸ்பிரஷனோட.
உடனே அப்பா ஓடி வந்து அழாதம்மா அழாதம்மா வருமா?
ஆனால் எனக்கு கண்ணில் தண்ணி வரும்.
என் படம் பார்த்ததுனால.
இல்லை, அந்த பாட்டு பாடும்போதெல்லாம் கண்ணில் தண்ணி வரும்.
ஆ
எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க எல்லாரும் வந்து அந்த பாட்டை நான் பாட சொல்கிறது, ஏன்னா கண்ணில் தண்ணி வரும், அழுது பாடுவேன் எக்ஸ்பிரஷனோடன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஜாலி வந்து பாட சொல்லுவாங்க.
குழந்தை ஆ அதான் இன்வால்மெண்ட்டு.
எத்தனை ரசிகர்கள் எனக்கு அப்போ.
ஆமாம்மா, ஊர்லேயே அக்கம் பக்கம் எல்லாம்.
அப்போ சரி, அது அப்படி இருக்க எங்கள் ஊருக்கு சர்க்கஸ் வந்தது சிறுசிள்ளலை, தாராபி கிராண்ட் சர்க்கஸ்.
ம். ஆ தாராபி கிராண்ட் சர்க்கஸ்.
அந்த சர்க்கஸுக்கு பார்க்கறதுக்கு போய் அதெல்லாம் சர்க்கஸ் எல்லாம் நான் பண்ணுவேன்.
அந்த ஒரு நடந்து போவாங்க கயிறு கட்டிட்டு.
அந்த ஒரு கயிறு கட்டி இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு கயிறு கட்டி அந்த கயிறு மேலே நடக்கிறது, ஒரு குச்சி கையில் பிடிச்சிக்கிறது, சின்ன குச்சி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு நடக்க, அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு நடப்பேன்.
ஆமாம். ஐயோ! ஆ.
அப்புறம் பல்ட்டி எல்லாம் அடுப்பேன், இதெல்லாம் போடுவேன். இப்படி போட்டு பின்னாலே கீழே கர்ச்சீஃபோ ரூபாயோ இருந்தால் வாயில் எடுக்கிறது.
அ. ஆ. ஓஹோ!
இது மாதிரி எல்லாம் பெரிய பெரிய சர்க்கஸ் எல்லாம் பண்ணுவேன். அப்போ
வீட்ல என்கரேஜ் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி ரோட்லேயே பண்ணுவேன், எங்கள் ரோட்லேயே.
ஆ. அக்கா பயப்படுவாங்க. அக்கா செய்ய மாட்டாங்க.
அக்கா செய்ய மாட்டா சர்க்கஸ் எல்லாம், நான் தான். பாட்டு நல்லா பாடுவேன் எங்கள் அக்கா.
ஆ.
நாங்கள் ராஜமன்றிக்கு வந்தோம். ராஜமன்றி என்ன தெரியல,
ஆமாம்மா. ஈஸ்ட் கோதாவரி, ஈஸ்ட் கோதாவரி.
ஆந்திராவில். அங்கே வரும்போது எனக்கு ஒரு 8 வயசு அப்படி இருக்கும். 8 வயசு, 8, 10 அந்த நடுவில்.
இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயாச்சு. ஆ.
எங்கள் அம்மாவுக்கு நான் நல்லா பாடணும், கிளாசிக்கல் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை.
ஆ. ஓஹோ!
ஆனால் எனக்கு கிளாசிக்கல் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சின்ன வயசுலேருந்து.
சின்ன வயசில் இந்த சங்கீதம் கற்றுக்கணும்னு என்னமோ தெரியல, எனக்கு இஷ்டம் இல்லை.
ம்.
எங்கள் அம்மா அடித்து கிடிச்சு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுவேன்.
ம்.
அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்டு பாடுவேன்.
ஆமாம்.
Records Lata Mangeshkar records, Mohammed Rafi records எல்லாம் கேட்பேன். அந்த சாங்ஸ் எல்லாம் பாடுவேன்.
அதில் ஏதாவது ஒரு 2.
அப்போது நகீனான்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம்.
தூனே ஹாய் மேரே ஜக்மி ஜிகர் கோ சூ லியா, ஆஜா ஆஜா பாடின உடனே ஜனங்க இன்னும் அவங்களுக்கு ஒன்றும் தாங்கலை, உட்கார முடியல.
ஐயோ! பைத்தியமா?
எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. எங்கே இருப்பீங்க, உங்கள் அட்ரஸ் ஸ்டூடெண்ட்ஸு.
சாரி. ஆ.
அப்போ எங்கள் மாமனார் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எங்கள் ஆர்டிஸ்ட்டை, போய் உட்காருங்க எல்லாரும் சொல்லி எல்லோரும் அனுப்பிட்டு அப்புறம் ஒரு நாள் அவங்க பரிச்சயம் ஆகிப்போச்சு எங்கள் மாமனாரோட.
ஆ. ஆ.
எங்கள் நாத்தனார் கூட ஹைதராபாத்தில் இருந்தார்.
ஓஹோ!
அப்போ நாத்தனார் ஆகலை சொல்கிறேன்.
ம், ம், ம்.
அவங்க வீட்டுக்கு அடிக்கடி நான் போவேன், நாத்தனார் வீட்டுக்கு.
சரி.
ஒரு நாள் என்னாச்சு, நான் அங்கே இருக்கும்போது ராமு வந்தார், என் ஹஸ்பண்ட்.
ஆ. ஆ. சரி. அது வரைக்கும் பழக்கம் இல்ல. தெரியாது.
பழக்கம் இல்லை. அதுக்கு முன்னாடியே ஒரு நாள், ராமு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நாள் என்னாச்சு, எங்கள் மாமனார் ஜேபுலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோட்டோ ஒன்று கீழே விழுந்தா சின்ன ஃபோட்டோ, அதை எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம். ம். பார்த்தீங்க.
ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ பார்த்து நான் லவ் பண்ணேன்.
ஓஹோ! ஃபர்ஸ்ட்டு இந்த பக்கம் தான் ஆரம்பிச்சது. அவருக்கு தெரியாது அது.
அவரு தெரியாது.
ஆ, ஆ.
அந்த ஃபோட்டோ பார்த்து நான் லவ் பண்ணேன் ஆல்ரெடி.
ம்.
ஒரு நாளைக்கு அவர் வந்தார்.
சரி.
அவர் வந்து என் மாமா இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
மிஸ்டர்.
ரொம்ப நல்ல சிங்கரு, கிரேட் சிங்கரு, என் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இப்படி இடையிலே ஒரு பாட்டு பாடுவார்.
ம்.
என்ன பாட சொன்னார்.
ம்.
ரசிக்கு பலுமா தில் கியூ லகாயா துசே தில் கியூ லகாயா ஜெசே ரோக் லகாயா ரசிக் பலுமா.
ஆஹா!
இந்த பாட்டு பாடினேன்.
ஆமா.
இது பாடினதும் எங்கள் ஹஸ்பண்டு அவ்வளோதான் ஆகிப்போச்சு.
உடனே ஃப்ளாட்டு. ஃப்ளாட்.
ஐயோ என்ன சிங்கர் இது, இது என்ன சாமானியமான சிங்கரா, உனக்கு புத்தி இருக்கா?
ஆ.
எங்கள் மாமாவை திட்ட ஆரம்பிச்சிட்டார்.
எதுக்கா?
நீ மானோ ஆக்டிங்கில் இடையிலே பாடுறதுக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு வச்சிருக்கேன் இந்த மாதிரி சிங்கரு, வேர்ல்டு ஃபேமஸ் ஆக வேண்டிய சிங்கர் இது,
ஆ.
சாதாரண சிங்கர் இல்லை அப்படின்னு சொல்லி சினிமா ஃபீல்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸ் ஆயிருக்கும்னு சொல்லி அவர் ஐடியா கொடுத்தார்.
அவர் தான் ஃபர்ஸ்ட் ஐடியா குடுத்தது. ஆ.
ஆமாம், அவர் மாமாவுக்கு இதெல்லாம் தெரியாது பாவம், அவர் ஒரு மாதிரி அப்பாவி.
ஆமா. ஆமாமா.
சரி, மாமனார் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோக்கு ஜெமினி ஸ்டுடியோக்கு லெட்டர் எழுதினார். எங்ககிட்ட ஒரு பொண்ணு இருக்குது, ரொம்ப நல்லா பாடுவா, உங்களுக்கு வேணும்னா கூப்பிடலாம்.
ஆ.
இவ்வளோதான், ரெண்டே வார்த்தை. இன்னும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அந்த லெட்டர் இருக்கும் அநேகமாக.
ஆ, ஆ.
ஜெமினிலேருந்து லெட்டர் வரல, நிறையா இந்த மாதிரி ஏதோ வந்துட்டே இருக்கோன்னு சும்மா இருக்காங்க.
அப்படின்னு ஆ.
ஏவிஎம்லேருந்து பிஸ்னஸ் மைண்ட், என்னமோ எந்த புத்தில் எந்த பாம்போ அந்த மாதிரி எண்ணம் அவங்களுக்கு.
ஆ. ஆமா.
அவங்க லெட்டர் எழுதினாங்க ஆடிஷனுக்கு வாங்கன்னு சொல்லி.
ஓ! ரிட்டர்ன் லெட்டர் வந்தது. ஓ! Very good.
சரி, உடனே மெட்ராஸ் வந்துட்டு வந்து ஆடிஷன் கொடுத்தோம்.
ஓஹோ!
ஆடிஷன் கொடுத்தா அதான் ரசிக பலமாக தான் பாடினேன்.
ஆ.
மைக் என்கிட்ட வச்சுட்டாங்க.
ஆ.
அந்த மிக்சர் ரூம் பின்னால் ஸ்டுடியோவில் எல்லாரும் கும்பல் ஜனங்க கூடிட்டாங்க ஸ்டுடியோவில்.
ஆ, ஆ, ஆ. கிரேட்.
பா என்னம்மா பாடுறது, என்னம்மா பாடுறது, யார் இந்த சிங்கிறது இதுன்னு சொல்லி. சரி, செட்டியார் அவங்க எல்லாம் ரொம்ப ப்ளீஸ் ஆகிட்டாங்க.
ம்.
சுதர்சனம், ஆர் சுதர்சனம், என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாயில, அந்த மியூசிக் டைரக்டர் அவர் தான் அப்போ ஸ்டாஃப் மியூசிக் டைரக்டர்.
ஆமாம். அற்புதமான. ஆமாம்.
அவரும் கோவர்தன் அவர் பிரதர், ரெண்டு பேரும்.
ஆ.
அவர் வந்து செலக்ட் பண்ணார். அப்புறம் செட்டியார் கூட ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டாஃப் ஆர்டிஸ்ட்டாக மாத சம்பளம்.
ஓஹோ!
அவங்க என்ன பாட்டு இருந்தாலும் நான் எத்தனை பாட்டானாலும் பாடலாம், ஆனால் மந்த்லி சேல்ரி அப்படியே அவங்க என்னை சேர்த்துக்கிட்டாங்க.
மந்த்லி சேலரி. ஆ.
சேர்த்துக்கிட்டு தினம் கார் அனுப்புவாங்க வீட்டுக்கு. நான் போகிறேன், ஆஃபீஸுக்கு போகிற போல் தினம் போகணும்.
ஆஃபீஸுக்கு போன மாதிரி போனோம்.
அப்போ தான் முதல்ல வெளியில் 20 பாட்டு பாடின அப்புறம் தான் ஏவிஎம்மில் பாடினேன்.
ஓ! வெளியே பாடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
பர்மிஷன் கொடுத்தாங்க. கொடுக்க மாட்டாங்க ஆக்சுவலாக, கொடுத்துருக்காங்க எனக்கு ஸ்பெஷலாக எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
20 சாங்ஸ் வெளியில் பாடினேன். அதில் முதல் பாட்டு வெளியே பாடினது டி சலபத்ராவ்னு சொல்லி அவர் தான் பாட வச்சார்.
தெலுங்கு.
அவர் யாருன்னா இது அமரதீபம் மியூசிக் பண்ணார், ஜாலிலோ ஜிம்கானா அதெல்லாம் பாட்டு பண்ணார்ல அவர்.
ஆமாம், ஆமாம். ஆ, ஆ.
அது விதியின் விளையாட்டு படத்து பேர்.
படத்து பேர். ஆ.
ஆனால் முதல் ரிலீஸ் என்ன தெரியுமா?
ம். ஆமாம்.
மகதல நாட்டு மேரியன்னு சொல்லி பார்த்தசாரதி மியூசிக் பண்ணுது.
ஆ. ஆஹா ஆஹா.
நானும் பிபி ஸ்ரீனிவாஸ் பண்ணது.
என்ன?
கண்ணுக்கு நேரே குறியன் பாரே அந்த பாட்டு இருக்குது.
ஆ, ஆ.
அதுதான் டுவெட்.